ஜனாதிபதிக்கு மற்றுமொரு ஆலோசகர். ஜனாதிபதியின் விசேட ஆலோசகராக முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ நியமிக்கப்பட்டுள்ளார். அரசியலமைப்பின் கீழ் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ சுற்றுலா, காணி, விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகாரங்களுக்கான ஜனாதிபதியின் விசேட ஆலோசகராக நியமிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் கடிதம் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக சஜித் பிரேமதாசவின் ஐக்கிய மக்கள் சக்தியில் அங்கம் வகித்த ஹரின் ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்துக்கு ஆதரவளித்ததன் மூலம் உயர் நீதிமன்றின் தீர்ப்பின்படி அந்த கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளார். கட்சி பேதமின்றி ரணிலுக்கு ஆதரவளிக்க அணி திரண்டுள்ளோம். இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் கட்சி நிற இன பேதமின்றி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க அணி திரண்டுள்ளோம் என்று அமைச்சர் பவித்ரா வன்னியாராய்ச்சி தெரிவித்தார். அனுராதபுரம் சல்காத்து மைதானத்தில் நடைபெற்ற முதலாவது இயலும் ஸ்ரீலங்கா தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். மேலும் ஜனாதிபதி தேர்தல் வரலாற்றில் முதல் தடவையாக சுயேட்சை வேட்பாளர் ஒருவருக்கு இவ்வளவு ஆதரவு கிடைத்துள்ளது. இதற்கு முன்னர் சுயேட்சை வேட்பாளருக்கு ஆதரவு வழங்கியதில்லை. ஆனால் இம்முறை கட்சி நிற இன பேதமின்றி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க அணி திரண்டுள்ளோம் என குறிப்பிட்டுள்ளார். துபாயில் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ள இலங்கையர். கடுவல கொரத்தொட்ட பகுதியில் புத்தக பிரசாத் என்ற பட்டா என்பவரை கொலை செய்ய மூளையாக செயற்பட்ட ஒருவர் துபாயில் கைது செய்யப்பட்டுள்ளார். குடிவரவு சட்டத்தை மீறிய குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் கைவரு முத்து என்றும் பாதுகாப்பு படையினரால் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அத்துருகிரிய பிரதேசத்தில் உள்ள வர்த்தகர் ஒருவரின் வீட்டிற்கு முன்னால் மலர் வளையம் வைத்ததாகவும் சந்தேக நபர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.